கண்டிப்பாக வந்து கம்ருதீனுக்கு வந்து சாட்டர்டே சண்டேவில் வந்து ரோஸ்ட்டும் இருக்கணும். அதையும் மீறி எல்லோ கார்டு சரி ரெட் கார்டு சரி கண்டிப்பாக வந்து விஜய் சேதுபதி சார் கொடுத்தே ஆகணும். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், bigg boss season நைனோட இன்னைக்கான ப்ரொமோ த்ரீ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோவை பார்த்தவொடனே இப்படி ஒரு பிஹேவியரான தோணுது. கம்ருதீனை வந்து ஸ்டார்ட்டில் வந்து நல்ல ஒரு பிளேயர், நல்ல ஒரு மனுஷன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நிறைய பேருக்கு வந்து இப்போ இவர் நடந்துக்கிற விதம் வந்து சரியில்லாத ஒரு பிஹேவியர் அப்படின்னு புரிய வரும். பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டாஸ்கில் வந்து திவாகர் வந்து நான் வந்து என்னோடய பேர் வாட்டர் மெலன் அந்த பேரையே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிற சொல்கிறாரு. இவர் என்னடான்னா டப்புன்னு காரி துப்புறாரு, தூ அப்படின்னு வந்து துப்பிடுறாரு. இதை வந்து பார்வதி வந்து தட்டி கேட்குறாங்க இல்லையா? அங்கிட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக எஃப்ஜே வந்து கோவிச்சுக்கிட்டு போகிறாரு. அவரை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க சபரி. சபரி என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ எஃப்ஜே வந்து கோவிச்சுக்கிட்டு போகிறது வந்து ஒரு தவறான பிஹேவியர் அப்படின்னு சொல்கிற சபரி, ஏன் வாட்டர்மெலன் சாரை வந்து கம்ருதீன் பேசுகிற போது நீங்கள் ஏன் தட்டி கேட்கல, அப்படி ஒரு டாபிக் தான் அங்கே போய்கிட்டு இருக்கு போல். கம்ருதீனுக்கு வந்து கட்டாயம் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து ரோஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா எல்லோ கார்டு சரி கொடுக்கணும். ஏன்னா நாளுக்கு நாள் வந்து திவாகரை வந்து பாடி ஷேமிங், நேற்று பார்த்தீங்கன்னா உருண்டைன்னு சொல்லியிருப்பார் இல்லையா? இதுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து ஒரு பதிலடி கொடுத்தே ஆகணும். bigg boss சரி இதில் வந்து வார்னிங் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா இவரோட அந்த பிஹேவியர் வந்து நாளுக்கு நாள் வந்து ரொம்ப மோசமாக போய்க்கிட்டே தான் இருக்கும். இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.